ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் வெளிவந்த நட்சத்திரம் திரைப்பட பாடல். வைகை கரையினில் ஒரு பறவை என்று துவங்கும் இந்த பாடலை எழுதியது கவிஞர் கண்ணதாசன் அவர்கள். இந்த அழகிய பாடலுக்கு இசையமைத்தவர்கள் இசை இரட்டையர் சங்கர் கணேஷ். பாடலுக்கு தன் குரலால் உணர்வூட்டி உயிரூட்டியது எஸ் ஜானகி அவர்கள். நடிகைகளின் வாழ்க்கைகள் பெரும்பாலும் புரியாத புதிராகவே இருக்கின்றன. சில நடிகைகள் புகழ் உச்சத்தில் இருக்கும் போதே ஏன் தற்கொலை செய்து கொள்கிறார்கள்? சில நடிகைகள் ஏன் இரண்டாம் தாரமாக மூன்றாம் தாரமாக வாழ்க்கைப்படுகிறார்கள்? சில நடிகைகளின் தனிமை மரணங்கள் ஏன் மர்மங்களாகவே இருக்கின்றன? விடை காண முடியாத எடை கூடிய துயர கேள்விகள் இவை. கண்ணுக்கு விருந்தளிக்கும் காட்சி பொருளாக கவர்ச்சி பொம்மைகளாக வலம் வரும் இந்த நடிகைகளுடைய மனம் நாடுவதென்னவோ அன்பார்ந்த தூய உறவுகளைத்தான். அது அவர்களுக்கு கடைசி வரை கிடைப்பதே இல்லை. தங்கள் நடிப்புக் கலையை தவம் போல வழிபாடு போல கடமையாற்றும் இவர்களது தனிப்பட்ட வாழ்வு வெறுமை நிறைந்தவை. பெண்களுக்கென கட்டமைக்கப்பட்ட வேலிகளை தாண்டிய இவர்களின் வாழ்க்கை சுதி விலகிய தாளம் தப்பிய பாடல்களாக ஆகிவிடுவதுதான் துடைக்க முடியாத துயரம். நட்சத்திரம் என்ற இந்த படம் ஒரு நடிகையின் வாழ்க்கையை திரைக்கதையாக்கிய படம். இந்த திரைப்படத்தின் கதாநாயகியின் பெயர் சிவரஞ்சனி. வைகை நதிக்கரையில் உள்ள கிராமத்தில் கட்டற்ற வானத்து பறவையைப் போல காவலோ கவலையோ இல்லாமல் கொட்டாங்குச்சி வயலின் விற்ற தன் பழைய வாழ்க்கையை அவள் அடிக்கடி நினைவுபடுத்திக் கொள்வாள். சிவரஞ்சனி அந்த பழைய நினைவுகளில் சுகம் காணும் போதுதான் இந்த இனிய பாடல் திரைப்படத்தில் வருகிறது.
வைகை கரையினில் ஒரு பறவை, அது வானத்தில் தேடுது தன் உறவை. வைகை கரையினில் ஒரு பறவை, அது வானத்தில் தேடுது தன் உறவை. தனியே காணுது பகல் இரவை, தனியே காணுது பகல் இரவை, அது தனக்குள் வைத்தது தன் கனவை. வைகை கரையினில் ஒரு பறவை, அது வானத்தில் தேடுது தன் உறவை. காவல் இல்லாமல் இருக்கின்றது அது கவலை இல்லாமல் பறக்கின்றது. காவல் இல்லாமல் இருக்கின்றது அது கவலை இல்லாமல் பறக்கின்றது. போதையிலே அது விழுந்ததில்லை, போதையிலே அது விழுந்ததில்லை, தன் பூஜையை எப்போதும் மறந்ததில்லை. வைகை கரையினில் ஒரு பறவை அது வானத்தில் தேடுது தன் உறவை. தனியே காணுது பகல் இரவை, அது தனக்குள் வைத்தது தன் கனவை. பெண்ணுக்கு வேலிகள் நான்கு உண்டு, ஒரு பேச்சு வந்தாலும் தீங்கு உண்டு. பெண்ணுக்கு வேலிகள் நான்கு உண்டு, ஒரு பேச்சு வந்தாலும் தீங்கு உண்டு. கண்ணுக்கு விருந்தென இருப்பதுண்டு, கண்ணுக்கு விருந்தென இருப்பதுண்டு, தன் கடமையைத்தான் அவள் நினைப்பதுண்டு. வைகை கரையினில் ஒரு பறவை அது வானத்தில் தேடுது தன் உறவை.
ஒரு வகை ஸ்வரத்தில் ஒரு ராகம், அதில் ஒன்று குறைந்தால் மறுராகம். ஒரு வகை ஸ்வரத்தில் ஒரு ராகம், அதில் ஒன்று குறைந்தால் மறுராகம். மங்களம் இருந்தால் சுபராகம், மங்களம் இருந்தால் சுபராகம், நல்ல மங்கையர் வாழ்வில் அனுராகம். வைகை கரையினில் ஒரு பறவை, அது வானத்தில் தேடுது தன் உறவை. தனியே காணுது பகல் இரவை, அது தனக்குள் வைத்தது தன் கனவை. வைகை கரையினில் ஒரு பறவை, அது வானத்தில் தேடுது தன் உறவை.
இது போன்ற திரைப்பாடல் மற்றும் திரைப்பாடகர் குறித்த பதிவுகளை தொடர்ந்து காண இணைந்திருங்கள் என் காணொளிகளோடு. நன்றி, வணக்கம், வெல்க தமிழ்.